குற்றமில்லாத வரத அபயக்கரங்கள் நற்பயன்களை நாள்தோறும் நல்குமாக. அவ்விருவருடைய சிகைகள் யான் விரும்பியவற்றை தந்திடுமாக. யாவராலும் துதி செய்யத்தக்க அவருடைய கவசங்கள் குற்றமற்ற பயன்களை உதவட்டும். அவர்கள் திருவிழிகள் வேண்டிய பயன்களை கொடுக்குமாக. அவருடைய ஆயுதங்கள் நற்பயனை அருளுக. வாமாதிவாதி அஷ்ட வித்திரர்களும் தத்தம் சக்திகளுடன் சிறந்த பயனை வழங்குவார்களாக. அந்தனது அஷ்ட வித்தேஸ்வரர்கள் நற்பயன்களை அருளுக. இடபதேவன் தன் எண்ணற்ற பயனை ஈட்டும். நந்தி, மகாகாலன், சாத்தன், சப்த கன்னியர், விநாயகன், முருகன் இவர்கள் உயர்ந்த பயன்களை உதவுக. சேட்டை நற்பயன் தருக. கணாம்பிகை, சதிமேனை, பார்வதி, உருத்திராணி இவர்கள் மிக்க பயன் தருக. சண்பன், இடபன், பிங்களன், பிரிங்கி வீரன் இவர்கள் எனக்கு மிக்க வல்லமையை தருக. கலைமகள், திருமகள், மோகினி, துர்க்கை, உருத்திரர்கள், பிரமதகணங்கள், பூதங்கள், உமாதேவியின் தோழிகள், உருத்திர கன்னிகைகள், சூரியன் முதலியவர்கள் தம் சிறந்த பயன்களை அருள்வாராக. பிரமதேவன், சூலப்படை தாங்கிய உருத்திரன், விஷ்ணு இவர்கள் தங்களின் சக்திகளின் பயன்களை அருளுக. அவர்களுடைய தேவிமார்கள் கடாத பயன்களை தருவார்களாக. ஜனகர் முதலான முனிவர்கள் நால்வரும் தட்சன் முதலிய பதினோரு பிரம்மாக்களும் தத்தம் சக்திகளின் பயன்களை அருக. தர்மம், சங்கற்பம், வேதம், இதிகாச புராணம், சாஸ்திரங்கள், வித்தைகள், திசைகள், திக்குப்பாளர்கள், சூலம் முதலிய ஆயுதங்கள், ஆகாயத்துள்ள கோமாதாக்கள், வடுகக் கடவுள் நான் விரும்பிய பயனை அளித்திடுக. அஷ்ட வைரவர்கள், யோகியர்கள், நாரதன் முதலிய முனிவர்கள், சாத்தியர்கள், தேவர்கள், கந்தர்வர்கள், அக்னி கொழுந்து போன்ற சிகைகளுடைய தே தேவிகளாகிய அசுரர்கள், அரக்கர்கள், நாகங்கள், கருடர்கள் மிக்க பயனளிப்பாராக. கடல்கள், தீவுகள், நதிகள், ஓடைகள், காடு.